கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் 2வது அதிகாரம் 4-5.
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
எல்லாரும் பணத்துல ஐஸ்வர்யமா இருப்பாங்க. நம்ம தேவன் எப்படி இருக்கிறாரா? இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவருக்கு என்னோட நிலைமை தெரியாதா? என்னோட சூழ்நிலை புரியாதா? நான் எந்த இடத்தில் இருக்கிறேன் என்பது அவருக்கு தெரியாதா? நீங்க யோசிக்கவே வேண்டாம். நம்முடைய தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். நம் தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே. அவர் எதற்காக மனிதனாக இறங்கி வந்தாரா அப்படின்னா, நம் மீது உங்கள் மீது அன்பு கூர்ந்து அவர் இறங்கி வந்தாரா. அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இலவசமாக அந்த ரட்சிப்பை நமக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தோன்னு சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எபேசியர் 2:12.
அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களுமாயிருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள்.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு மனிதனாக இறங்கி வருவதற்கு முன்னால் மனிதர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும். தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு நாம அந்நியர்களாக இருந்தோமா? அந்நியர்கள்னா என்ன அர்த்தம்? அந்த வாக்குத்தத்தங்களை நாம் சொந்தமாக்கி கொள்ள முடியாது, அதற்கு நாம் உரிமை பாராட்ட முடியாது, அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு இடத்துல நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோமா? இருந்து கொண்டிருந்தோம். அக்காலத்திலே இயேசு கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும்.
இயேசு கிறிஸ்து வருகிறதற்கு முன்னால், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் நாம இந்த உலகத்துல எப்படி இருந்தோமா? நம்பிக்கை அற்றவர்களாக இருந்தோமா? இந்த உலகத்துல நமக்கு நம்பிக்கையே கிடையாது. ஒரு நோய் இருந்தா அதுல அதோட முடிவு அந்த நோயின் விளைவுதான். ஒரு பிரச்சனைனா உலகத்துல என்ன தோல்வியோ அந்த தோல்விதான். ஒரு சூழ்நிலை என்றால் உலகம் எப்படி அதை சுமந்து கொள்ளுகிறதோ அது போலதான். ஏன்னா உலகத்துல நமக்கு என்ன கிடையாது? நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கை இல்லாதவர்களாக நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோமா? இருந்து கொண்டிருந்தோம். இவ்வுலகத்தில் எப்படி இருந்தோமா? தேவன் அற்றவர்கள் போல இருந்தோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருகிறதற்கு முன்னால் நம்முடைய நிலைமை இதுதான். தேவன் இல்லாதவர்கள் போல நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோமா? இருந்து கொண்டிருந்தோம். ஆனா அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, 13வது வசனம்.
முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
தேவனுடைய வல்லமைக்கும் அவருடைய வாக்குத்தத்தத்திற்கும் அவருடைய ஆசீர்வாதத்திற்கும் முன்னால் நாம தூரமா இருந்தோமா? அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை பெறாமல் இருந்தோம். அதை சொந்தமாக்கி கொள்ள முடியாத இடத்தில் இருந்தோம். அப்படிப்பட்ட நம்மை இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவன் இல்லாதவர்கள் போல் இருந்த நாம் தேவனை அப்பாவாக நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். எவ்வளோ பெரிய நற்செய்தி இல்லையா? நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்த நாம் இந்த உலகத்தில் நம்பிக்கையை நாம் பெற்றிருக்கிறோம். டாக்டரால கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? உங்களுக்கு இயேசு கிறிஸ்து நம்பிக்கை தருகிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னுடைய இரத்தத்தினால் நீங்க என்ன செய்யப்பட்டிருக்கிறீங்க? கழுவப்பட்டிருக்கிறீங்க. உங்களுடைய நோய்களை நான் சுமந்து கொண்டேன். இந்த நோயை நீங்க சுமக்க தேவையில்லை. இயேசுவின் தழும்புகளால் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? சுகமாக்கப்பட்டீர்கள். இந்த உலகத்துல நமக்கு அவர் என்ன தருகிறார்? நம்பிக்கை தருகிறார். பிரச்சனைகளுக்கு மத்தியில உங்களுக்கு உதவியே இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நம்பிக்கை தருகிறார். நீ திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உனக்கு சகாயர். சகாயர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் உனக்கு உதவி செய்கிறேன்.
என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை நான் என்ன செய்கிறேன்? தாங்குகிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீ தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறாய். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை என்ன செய்யும்? ஜெயிக்கும். இந்த நம்பிக்கையை அவர் நமக்கு என்ன செய்கிறார்? தருகிறார். கட்டுகளோட இருக்கிறீங்களா? சாபத்தின் விளைவுகள்ல இருக்கிறீங்களா? அவருடைய வார்த்தை சொல்லுது. கலாத்தியர் 3:13,
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார்.
யாராக இருந்தாலும் இது சாபம், இது முன்னோர்கள் செய்த சாபம், இது பரம்பரை சாபம், இது குடும்பம் குடும்பமாக இது வருகிறது, இது கட்டுகள், இந்த விளைவுகள்ல இருக்கிறீங்க, அது யாரு சொன்னாலும் அதை நீங்க என்ன செய்யாதீங்க, அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டாம், அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அந்த இடத்துல அவருடைய வார்த்தை நமக்கு நம்பிக்கையை தருகிறது. நீ சாபத்தில் இருக்க வேண்டிய தேவை இல்லை, நான் உனக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நான் என்ன செஞ்சிட்டேன்? நீங்களாக்கி மீட்டு கொண்டேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்னைக்கு நீங்க என்ன பிரச்சனையில இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நம்பிக்கையின் வாசலாக நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கை தருகின்ற வார்த்தையாக இருக்கிறது. நான் இதில் தோற்று போய்விடுவனோ அப்படின்னு சொல்லி கலங்கி நின்றீங்கன்னா அவருடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து உலகத்தை ஜெயித்தீர்கள். ஏனெனில் நீங்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை தேவனோடு ஒப்புரவாக்கி இருக்கிறது. தேவன் இல்லாதவர்கள் போல் இருந்த நாம் தேவனை அப்பாவாக தந்தையாக நாம் பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலம் தேவனுடைய குடும்பத்தில் அவருடைய பிள்ளையாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய வல்லமை நம் வாழ்வில் செயல்படுவதற்கான வழியை அவர் உண்டு பண்ணியிருக்கிறார். தேவனுடைய வல்லமை நம்முடைய சரீரத்தில் சுகத்தை கொடுப்பதற்கு அவர் அங்கு ஒரு வழியை என்ன செய்திருக்கிறார்? உண்டு பண்ணியிருக்கிறார். எதனால் அவருடைய வார்த்தையை கவனிக்க சொல்கிறார்னா, அவருடைய வார்த்தையில் மட்டுமே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, உலகத்தில் நம்பிக்கை இல்லை. அவருடைய வார்த்தை மட்டுமே உங்களுக்கு நம்பிக்கை தருவதாக இருக்கிறது. அதனால அவர் என்ன சொல்றாரு? என் வார்த்தைகளை நீ கவனி. அதுவும் எந்த வார்த்தைகளை? இயேசு கிறிஸ்து என்ன செய்து முடித்திருக்கிறாரோ, சிலுவையில் அவர் என்ன செய்திருக்கிறேன் என்று சொல்கிறாரோ அந்த வார்த்தைகளை நீங்க கவனிக்கும் பொழுது உங்க சூழ்நிலைகள்ல முதல்ல நீங்க எதை பெற்றுக்கொள்ளுவீங்க? நம்பிக்கையை பெற்றுக்கொள்வீங்க.
அடுத்து அவருடைய வார்த்தைகளை ஏன் கவனிக்க சொல்கிறார்னா, அந்த விசுவாசத்திற்குள் உங்களால செல்ல முடியும். எந்த சூழ்நிலைகள்ல இருந்தாலும் அதில் விடுதலையையும் வாழ்வையையும் வெற்றியையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே மருந்தாக அவருடைய வார்த்தை இருக்கிறது. உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரே மருந்து எதுதான்? அவருடைய வார்த்தை. இயேசு கிறிஸ்து தான் மருந்து, இயேசு கிறிஸ்து தான் ஜீவன். இதை நீங்க விசுவாசிச்சு நீங்க செயல்படும் போது உங்க சூழ்நிலைகள்ல மாற்றத்தை, விடுதலைய, சுகத்தை உங்களால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். இந்த வார்த்தைகளை நீங்க கவனிச்சால் மட்டும்தான் நீங்க அதை விசுவாசிக்கிற இடத்துக்கு என்ன செய்ய முடியும்? செல்ல முடியும். முதல்ல நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளுவீங்க, ரெண்டாவது எதை பெற்றுக்கொள்ளுவீங்க? விசுவாசத்தை பெற்றுக்கொண்டு அதுல செயல்பட முடியும். நீங்க அந்த வார்த்தைகளை கவனிக்காம உங்களால அதுல என்ன செய்ய முடியாது? விசுவாசிக்க முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.